திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு செல்வங்களே, கடந்த பதிவிலே அற்புத திருவந்தாதியின் திருப்பாடல் 23இலே இறைவனுக்கு தாம் என்றென்றும் ஆட்பட்டவர் என கூறி பெருமைப்பட்ட காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 24இலே தம் உள்ளத்திலும் புறத்திலும் எஞ்ஞான்றும் தாம் கண்டு மகிழ்ந்த தெய்வ திருவுருவை இந்த திருப்பாட்டிலே நாமெல்லாம் அறிந்து கொள்ளுமாறு அமைத்திருக்கிறார். மேலும் இந்த பாடலை அழகு செய்யும் விதமாக அமைத்துள்ள அணிநலத்தையும் நாம் இங்கு சுவைக்கலாம். இப்போது பாடலை கேளுங்கள். இதுவன்றே ஈசன் திருவுருவம் ஆமாறு, இதுவன்றே எந்தனக்கோர் சேமம், இதுவன்றே மின்னும் சுடருருவாய் மீண்டு ஆய் என் சிந்தனைக்கு இன்னும் சுழல்கின்றது இங்கு. இந்த திருப்பாடலின் முதல் அடியை பாருங்கள். இதுவன்றே ஈசன் திருவுருவம் ஆமாறு என்கிறார் காரைக்கால் அம்மையார். எதனை ஈசன் திருவுருவம் என்று சொல்கிறாராம் என்றால் ஜோதி வடிவத்தைத்தான் சொல்கிறார். இறைவன் சோதி வடிவமாக இருக்கிறான் என்று நமக்கு காட்டுகிறார். இறைவனானவன் ஐந்து பூதங்களாகவும் விளங்குகிறார்தான் என்றாலும் நெருப்பு வடிவமே அவனின் சிறப்பு வடிவம். சிவபெருமானின் மற்றொரு சிறப்பு முக்கண், யாவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அந்த மூன்று கண்களுமே நெருப்பு வடிவம் தானே. ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன், ஒரு கண் அக்னி அல்லவா? அதனால் அவன் தீ வடிவமாகவே இருக்கிறான் தான். சம்பந்த பெருமான் அதனால்தான் போலும் இறைவனை பொங்கு அழல் உருவன் என திரு ஆலவாய் பதிகத்திலே போற்றுவார். அவனுடைய வண்ணம் மேலும் அவனுடைய பண்பு எல்லாமே இந்த அழல் வடிவம் தானே. நம்முடைய பெருமான் செம்மேனி அம்மான் அல்லவா? அதனால்தான் அவன் அந்த தீயினுடைய நிறமான செந்நிறத்திலே இருக்கிறான். மேலும் தீயினுடைய பண்பை பாருங்களேன். இந்த தீயானது எப்போதும் மேல் நோக்கியே எரியும் தன்மை உடையது. தீக்கு மாசே கிடையாது. எந்த மாசும் அதனை பற்ற முடியாது. இரும்பை உருவானது பற்றி கொள்ளும், செம்பை களிம்பு பற்றி கொள்ளும். ஆனால் தீயை எதுவும் பற்ற முடியாது. தன்னிடம் சேரக்கூடிய பொருளை மாசை நீக்கி தன்வயப்படுத்துதலையே இந்த தீ செய்யும். தீயை கொண்டே பொருள்களை நாம் பக்குவப்படுத்துவார்கள். இப்படித்தானே சிவபெருமானும் இருக்கிறார். இந்த பண்புகளினால்தான் இறைவனை ஐம்பூதங்களில் தீ வடிவமாக சிறப்பாக குறிப்பிடுகின்றார்கள்.
அழல் வடிவினன் அருவுருவமாக காட்சிப்படுபவன். இறைவன் மின்னுகின்ற சுடரொளி பிழம்பாய் நின்று கண்ணுக்கு புலனாகும் வகையிலே புறத்தே விளங்கித் தோன்றுபவன். திருவண்ணாமலையிலே பிரம்மனும் திருமாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் அழல் உருவாகத்தானே அவன் காட்சி தருகிறான். மணிவாசகப் பெருமானும் இறைவனை சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்றுதான் போற்றி துதிப்பார். சோதி என்ற சொல் இறைவன் ஒளிப்பொருளாய் இருப்பவன் என்பதை குறிக்கும். சோதி என்பது இறைவனின் பெருநிலையையும், சுடர் என்பது அவன் உலகோடு இந்த மக்களோடு தொடர்பு கொண்டு வரும் நிலையையும், விளக்கு என்பது ஒவ்வொரு உயிருக்கும் தனித்தனியே அருள் செய்யும் நிலையையும் குறிக்கும் என்று உரையாசிரியர் அழகாகச் சொல்லியிருப்பார். பொதுவாக அகப்பூஜையில் இறைவனை கோடி சூரிய பிரகாசமுள்ள மின்னல் போன தியானித்து போற்றும் முறை உண்டென்று சொல்வார்கள் பெரியோர்கள். காரைக்கால் அம்மையும் தம் அகத்திலே தோன்றிய இறைவனின் சோதி வடிவையே ஈசனது திருவுருவம் என்கிறார். ஏனென்றால் ஈசன் சோதி வடிவானவன். திருமாளிகை தேவரும் இறைவனை ஒளிவளர் விளக்கே ஒப்பிலா ஒன்றே எனவே என்றே போற்றி புகழ்வார். நம் சுப்பிரமணிய பாரதியாரும் தன்னுடைய குயில் பத்து பாடலிலே சூரிய ஒளிக்கு நிகராக எந்த உலகப் பொருள்களையும் உவமை சொல்ல முடியாது. மோன நிலையிலே இருந்து அந்த பரம்பொருளை கண்ட ஞானிகளிடம் பரம்பொருள் எப்படி இருக்கும் என பக்குவ ஆன்மாக்கள் வினவ, அந்த ஞானிகள் அந்த பரம்பொருள் எங்கும் பரவியிருக்கும் சூரிய ஒளி போன்றது என்று சொல்வாராம். அந்த பாடல் வரியை கேளுங்களேன். மூலத்தனிப்பொருளை மோனத்தே சிந்தை செய்யும் மேலவரும் அகுதோர் விரிந்த ஒளி என்பாரே என்பதுதான் அந்த பாரதியினுடைய பாடல். அப்படி இறைவன் மின்னல் போன்ற சுடர் வடிவில் அம்மையின் மனதிலே தோன்றி மறைந்து அருளினாலும் அந்த சுடர் உருவம் தன் மனதிலேயே சுழன்று கொண்டே இருக்கிறது. அதை வியந்து அம்மை, இதுவல்லவோ ஈசனாகிய உன் உண்மை திருவுருவம், இது அல்லவோ எனக்கு கிடைத்தற்கரிய பெரிய சேமநிதி என மகிழ்கிறார். இடைவிடாது நினைப்பவர் உள்ளத்தையே சிவன் தனக்கு கோயிலாக புகுந்து ஒளி உருவாய் விளங்குவான். அப்படி அவன் விளங்கப் பெறுதலே உயிருக்கு ஆக்கம் தருவது. அப்பர் பெருமானும் தம் தில்லை பதிகத்திலே பனக்கை மும்மதம் வேழம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் என்று பாடியிருப்பார். இதற்கு சிறந்த உதாரணம் மயிலையிலே வாழ்ந்த வாயிலார் நாயனார். இவர் எப்போதும் சிவனாரை தன் மனதிலே இருத்தி தன் ஞானம் என்ற விளக்கினை அந்த கோயிலுள் ஏற்றி சிவபெருமானை நினைப்பதால் ஏற்பட்ட ஆனந்தம் என்ற நீரால் நீராட்டி தனது அன்பினையே நிவேதனப் பொருளாக இருக்கும்படி படைத்து அர்ச்சனை செய்ததாக சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு அருமையாக சொல்லியிருப்பார். அப்படித்தான் இறைவனை இடைவிடாது நினைத்து வழிபடும் காரைக்கால் அம்மையாருக்கு இறைவனது மூல திருவுருவம் சோதிதான் என்பது தெளிய வருகிறது. மனத்திற்குள் தோன்றும் அதை அண்மை சுட்டினால் இது என சொல்லுகிறார். அதை நினைத்து வியந்தே இதுவன்றே ஈசன் திருவுருவம் ஆமாறு என்கிறார். சோதி வடிவை தன்னுள்ளே காணும் அளவுக்கு பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு பிறகு எந்த ஆபத்தும் இல்லை. பாதுகாப்பான இடத்திற்கு போன நிலைதான் இந்த நிலை. இதுவன்றே எந்தனுக்கு ஓர் சேமம் என்கிறார். காரைக்கால் அம்மையின் சிந்தனையிலே சுடருருவாக இது சுழன்று கொண்டே இருக்கிறதாம். அதனால்தான் சொல்லுகிறார், இந்த ஜோதி வடிவம் அல்லவா இறைவனது திருவுருவம், இதுவல்லவா எனக்கு ஒரு பாதுகாப்பான இடம். இந்த அனுபவத்தை மீண்டும் மீண்டும் எண்ணி பார்க்கிற எனது சிந்தனையிலே மின்னுகின்ற சோதி வடிவாகி இன்னும் மனதிலே சுழன்று கொண்டு இருப்பது என சொல்கிறார் அம்மை. இந்த பாடலை அழகுபடுத்தும் விதமாக சொல் பொருள் பின்வரு நிலை என்ற அணியை அமைத்திருக்கிறார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். சொற்பொருள் பின்வரு நிலை அணி என்றால் ஒரு சொல்லே திரும்ப திரும்ப ஒரே பொருளிலே வருவது. இந்த பாடலிலே பாருங்கள், முதலடியிலும் இரண்டாம் அடியிலும் இதுவன்றே என்ற சொல்லும் இரண்டாம் அடியினுடைய ஈற்றிலே இதுவன்றே என்று மீண்டும் வருகிறதல்லவா? இப்படி இதுவன்றே என சொல்லப்படுவது ஈசனுடைய அந்த ஜோதி வடிவந்தான். ஆக இப்படி ஒரு அழகான அணியை அமைத்து இந்த பாடலை அலங்கரித்த காரைக்கால் அம்மையாரை வணங்கி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.